நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். உங்க கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு பேச போறா, நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ற ஆர்வத்தோட நிச்சயமா நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹிந்தி மொழியில ரொம்ப நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டு அந்த மொழியை நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மிஸ்ஸஸ் மோனிகா அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைந்து இருக்காங்க. ஸோ நம்மளோட பல மொழிகளையும் எப்படி நம்ம கற்றுக்கலாம், அந்த மொழிகள்லேருந்து நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம், நிறைய மொழிகளை கற்றுக்கிறதுனால என்ன பெனிஃபிட், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்ல போகிறாங்க. ஸோ நிகழ்ச்சியில் நீங்களும் இணைந்திருங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். நமஸ்தே. என் பெயர் ஜேபி மோனிகா. நான் கடந்த பதிமூன்று வருடங்களா ஹிந்தி பிரச்சாரக்கா இருக்கேன். கடந்த ஐந்து வருடங்களா எடிபாயிண்ட் ஆன்லைன் அகாடமியை ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், ஸோ நீங்கள் ஹிந்தி அகாடமி ரன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த பயணம் எப்படி இருக்குது, உங்களோட அகாடமி பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஹிந்தி ஆன்லைன் அகாடமி கடந்த ஐந்து வருடங்களா நான் ரன் பண்றேன். இனிஷியலி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸோட தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் ஃபைவ் இயர்ஸ்ல நல்ல க்ரோத் கிடைச்சிருக்கு. இப்போ அகாடமில இந்தியா மட்டும் இல்லாம மலேசியா, ஆஸ்திரேலியான்னு எல்லா பிளேஸ்ல இருந்தும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்றாங்க. நம்ம அகாடமியில வந்து மூணு நான்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாலு ஸ்ட்ரீம்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். That is listening, speaking, reading and writing. அதாவது இங்க ஸ்டூடெண்ட்ஸை தாண்டி பேரண்ட்ஸே ஜாயின் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி பிரச்சாரக் ஆயிட்டு அவங்களே அகாடமியை ரன் பண்றாங்க. ஸோ இதுதான் நம்ம கிரேட் சக்சஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இங்க ரொம்ப பெனிஃபிட் ஆனது யாருன்னு பார்த்தா குழந்தைங்க அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், மதர்ஸ், இவங்க எல்லாரும் தான் ரொம்ப பெனிஃபிட் ஆயிருக்காங்க.
ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் இந்த அகாடமி நடத்திட்டு இருக்கீங்களா அல்லது டைரக்ட் கிளாஸும் இருக்கா மேம்?
ஆன்லைன்ல மட்டும்தான் கரண்ட்லி போயிட்டு இருக்கு. முன்னாடி ஆஃப்லைன் இருந்தது. ஆனா கோவிட் டைம்ல இருந்து நம்ம ஆன்லைன் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆஃப்லைன் எடுக்கிறது இல்லை, ஒன்லி ஆன்லைன் தான்.
ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி ஹிந்தி கற்றுக்கிட்டீங்க? இதுக்காக தனியாக படிச்சிங்களா அல்லது எப்படி கற்றுக்கிட்டீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட்லி நான் என்னோட மறைஞ்ச தாத்தா எம் ஆர் சந்திரசேகரன் அண்ட் மறைந்த குருஜி ரங்கநாதன்ஜிக்கு தான் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஹிந்தில ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுவும் எனக்கு நான் எப்போ ரொம்ப கத்துக்கிட்டேன் அப்படின்னா மத்திய பிரதேஷ்ல எனக்கு இண்டோருங்கிற பிளேஸ்ல ஹாஸ்டல்ல நான் ரெண்டு வருஷம் படிச்சேன். ஸோ அப்போ எனக்கு ஹிந்தி பேசவோ படிக்கவோ எழுதவோ சுத்தமா தெரியாது. ஸோ ஆனா எங்க போனாலும் அங்க ஹிந்தில தான் பேசுவாங்க. அண்ட் ஹாஸ்டல்ல இருக்கலாம், எல்லார்கிட்டயும் ஹிந்தில பேச வேண்டியதா இருந்தது. ஸோ அப்போ நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன் ஒரு ஆறு மாசம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் கழிச்சு ரொம்ப நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன். என்னோட ஃபவுண்டேஷன், கம்யூனிகேஷன் எல்லாமே ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அண்ட் then நான் தமிழ்நாடு ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவோட கோர்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன், படிக்க ஆரம்பிச்சேன். அண்ட் ஹிந்தி நல்லா தெரிஞ்சனால எனக்கு அந்த சப்ஜெக்ட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்தது. அண்ட் என்னோட மறைந்த தாத்தா எம் ஆர் சந்திரசேகரனும் ஹிந்தி பண்டித் தான். அண்ட் எங்க அம்மா சித்ராவும் ஹிந்தி பண்டித் தான். ஸோ ஃபேமிலியாவே நாங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சோம். டே டு டே லைஃப்லயே கிராமர் டிஸ்கஸ் பண்றது, எரர் ஸ்பாட் பண்றது, அப்புறம் ஹிந்தி மூவிஸ், ஹிந்தி டைலாக்ஸ், ஹிந்தி பாட்டு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஷேர் பண்ணி பேசுவோம். ஸோ இப்படியே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா கத்துக்கிட்டு வந்தது தான் ஹிந்தி எனக்கு.
Super ma'am. So நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்கிட்ட அந்த ஹிந்தியை வச்சு இப்போ ஒரு அகாடமி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நாமளும் ஒரு ஹிந்தி அகாடமி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி ஏற்பட்டுச்சு மேம்?
ஸோ முதல் முதல்ல சேலம்ல நாங்க ஒரு எட்டு வருடங்களா ஆஃப்லைன்ல ஹிந்தி கிளாஸஸ் வச்சுட்டு தான் இருந்தோம். அப்புறம் நான் ஜாப் கிடைச்சனாலதான் சென்னைக்கு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து it's not my cup of டீன்னு தெரிஞ்சது. ஒரு ரெண்டு வருடங்கள் ஜாப்ல இருந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஹிந்தில எம்ஏ அண்ட் பிஎட் பண்ணேன். அப்புறம் ஸ்கூல்ஸ்லயும் ஒர்க் பண்ணேன். கூட கூடவே வீட்லயும் சபா கோர்சஸ்க்கு ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சேன். ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் வந்த காரணத்தினால ஸ்டூடெண்ட்ஸோட பர்சனல் கனெக்ட் இல்லாம போயிடுச்சு. அப்போதான் முதல் முதல்ல நான் ஆன்லைன்ல ஜி மீட்ல கிளாஸ் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ தாத்தா இருந்த வரைக்கும் அவர் ஐம்பத்தி ரெண்டு வருடங்களா கண்டினியூஸா எடுத்தாரு. ஸோ அதை நம்ம கண்டினியூ பண்ணணும், நம்ம போன தலைமுறையோட நின்னுடக்கூடாது அப்படிங்கறதுனால இந்த இன்ட்ரெஸ்டும் இருந்தனால நான் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது ஆன்லைன்னால இந்தியா மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் ரீச் ஆக ஆரம்பிச்சது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும்.
ஸோ வந்து மற்ற மொழிகளுக்கும் இந்த ஹிந்தி அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த மொழிக்கும் மற்ற மொழிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
ஹிந்தில யூஸ் பண்ற ஸ்கிரிப்ட் வந்து தேவநாகரி ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்கிரிப்ட் வந்து எதுல எதுல யூஸ் பண்றாங்கன்னா மராட்டி, சன்ஸ்கிருத், நேபாளி இதுல எல்லாம் யூஸ் பண்ணப்படுது. தமிழ்ல எப்படி உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் எல்லாம் இருக்கோ அதே மாதிரி ஹிந்திலயும் இருக்கு. ஹிந்தியில உயிர் எழுத்துக்களை ஸ்வர் அப்படின்னு சொல்லுவாங்க, மெய் எழுத்துக்களை வியஞ்சன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹிந்தியில வந்து ஸ்வர் பதிமூன்று எழுத்துக்கள் இருக்கு அண்ட் வியஞ்சன் முப்பத்தி மூன்று எழுத்துக்கள் இருக்கு. ஸோ இப்ப தமிழ்ல எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா கலை, கங்கா இந்த மாதிரி எல்லா வேர்ட்ஸுக்குமே நம்ம க அப்படிங்கிற ஒரு லெட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். கலைக்கும் சரி கங்காக்கும் சரி முதல் எழுத்து க அப்படிங்கிற லெட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனா ஹிந்தியில கலைக்கு ஒரு க இருக்கு, கங்காக்கு ஒரு க இருக்கு. ஸோ இந்த லெட்டர்ஸ் ப்ரனன்சியேஷன் ஏத்த மாதிரி ஹிந்தியில மாறுது. ஸோ தமிழ்ல ஒரு க தான் இருக்கு, ஆனா ஹிந்தியில நான்கு கஸ் இருக்கு.
நாலு ச இருக்கு, நாலு ட இருக்கு, நாலு த இருக்கு அண்ட் நாலு ப இருக்கு. ஸோ ப்ரனன்சியேஷன் பேஸ் பண்ணி மாறிட்டே இருக்கும். இப்போ கான் அப்படிங்கிற வேர்டு ஹிந்தில இருக்குன்னா அதுக்கு காது என்ற அர்த்தம். ஸோ கான் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு க, ஃபர்ஸ்ட் க யூஸ் பண்ணுவோம். அடுத்தது கானா, கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கானா அப்படிங்கிற வேர்டு அப்படின்னா ஃபுட், அதாவது சாப்பாடுக்கு நம்ம கானான்னு யூஸ் பண்ணுவோம். அதே கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கானா அப்படின்னா பாடல் என்று அர்த்தம். ஸோ நீங்க அந்த கானா இடத்துல கானா அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னாலும் அவங்க பாட்டுன்னு தான் நினைச்சுப்பாங்களே தவிர ஃபுட் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு ப்ரனன்சியேஷனுக்கும் நமக்கு ஹிந்தில ஒவ்வொரு லெட்டரை யூஸ் பண்றாங்க, ப்ரனன்ஸும் பண்றாங்க. அதே மாதிரி ஹிந்திக்கும் வேற லாங்குவேஜஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஹிந்தில ஒவ்வொரு லெட்டருக்கு மேலேயும் ஒரு ஸ்லீப்பிங் லைன் இருக்கும். அது எந்த லெட்டர் எந்த மொழியிலையும் இருக்காது. அதே மாதிரி ஹிந்தி வந்து லைன் மேல உட்காராது, லைன்ல இருந்து ஹேங் ஆயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அதாவது தொங்கிட்டு இருக்கிற வடிவத்துல இருக்கும். அண்ட் எல்லா லாங்குவேஜஸ்லயும் நம்ம டாட், அதாவது ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா டாட் யூஸ் பண்ணுவோம். ஆனா ஹிந்தில டாட் யூஸ் பண்ண மாட்டோம், அதுக்கு ஒரு ஸ்டாண்டிங் லைனை யூஸ் பண்ணுவோம். ஃபுல் ஸ்டாப் ஹிந்தில ஸ்டாண்டிங் லைன். ஸோ இந்த மாதிரி ஹிந்தில நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா ஒரு க அப்படின்னு எடுத்துக்கும் போதே அதிலேயே ஒரு நாலு அஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஹிந்தி மொழியை நம்மளால் ரொம்ப எளிமையாக கற்றுக்க முடியுமா மேம்?
கண்டிப்பா நம்ம தமிழ் மொழியில மட்டும்தான் வந்து க க எல்லாத்துக்கும் நம்ம க அப்படிங்கிற லெட்டர் யூஸ் பண்றோம். ஆனா நீங்க நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாலே கன்னடா இருக்கு, மலையாளம் இருக்கு, தெலுங்கு இருக்கு, எல்லாத்துலயுமே இதே மாதிரி யூஸ் பண்ணப்படுது, ஹிந்தி மாதிரியே யூஸ் பண்ணப்படுது. க க க க அப்படின்னு நாலு க இருக்கு, ச ச ஜ ஜ என்று நாலு. சோ இந்த மாதிரி நாலு நாலு ப்ரனன்சியேஷன்ஸ் எல்லா லாங்குவேஜஸ்லயும் இருக்கு தமிழை தவிர. சோ அதனால ஹிந்தியை ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம். உங்களுக்கு எழுத தெரியணும்னு அவசியம் இல்லை, ப்ரனன்சியேஷன் வச்சே நீங்க ஸ்ட்ராங் ஆகிடலாம். அண்ட் இதை நீங்க ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு நல்ல படம் பார்க்கலாம், நாடகம், இந்த மாதிரி இமோஷன்ஸ் எங்கெங்க இருக்கும். சோ இந்த சுச்சுவேஷன்ல ஓ சண்டை போடுறாங்களா, அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரிதான் திட்டுறாங்க, திருப்பி திருப்பி இதை நீங்க பார்க்கும்போது அஹ் அந்த வேர்டே உங்களுக்கு பதிஞ்சிருது. எப்படி குழந்தை வந்து ஆக்ஷன் வேர்ட்ஸ்லயே கத்துக்குதோ, ஒரு cinema மாதிரி பார்த்து கத்துக்குதோ, அதே மாதிரி உங்களால ஹிந்தியை கத்துக்க முடியும்.
ஸோ நீங்கள் ஹிந்தி கிளாஸ் வச்சு நடத்துகிறீங்க, உங்களோட அகாடமியில் ஏதாவது யூனிக்கான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்களா?
கண்டிப்பா நம்ம நம்ம அகாடமில ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஒவ்வொரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றப்பவும் நம்ம தோஹாவோட ஸ்டார்ட் பண்ணுவோம். தோஹா அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது. தமிழ்ல எப்படி திருவள்ளுவர் திருக்குறள் இருக்கோ அதே மாதிரி ஹிந்திலையும் குறள்கள் இருக்கு. அதாவது நிறைய கவிஞர்கள் இருக்காங்க. கபீர்தாஸ், துல்சிதாஸ், ரஹீம், விருந்த், மீராபாய், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய குறள்களை பாட்டா பாடிதான் நம்ம ஆரம்பிப்போம். அதே மாதிரி தினமும் ஒரு அஞ்சு டு ஆறு வாக்கியங்களை தமிழ்ல கொடுத்து அதை ஹிந்தில டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுவோம். ஸோ இதனால அவங்களுக்கு மொழி மேலேயே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். அதே மாதிரி குழந்தைங்கனாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டா வேணும் இல்லையா? பாட்டு படம் அப்படின்னாதான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ அதனால வந்து ஏதாச்சும் ஒரு பக்தி பாடல்களோ இல்ல தமிழ் மூவிஸோட பாட்டோ எடுத்து ஹிந்தில டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பக்தி பாடல் இருக்கு, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, இந்த பாட்டு ஒரு ரெண்டு லைன் கொடுத்துருவோம். இப்போ அவங்க ஹிந்தில டிரான்ஸ்லேட் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். சோ இதுல என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கு இதை யோசிச்சுட்டு அவங்க கோய் கமி நஹி ஹை மேகமூர்த்தி கான்ஹா, கோய் கமி நஹி ஹை கான்ஹா, இந்த மாதிரி அவங்க பாடணும். சோ இது ஒரு விஷயம். அதாவது பாட் படிக்கிறது மட்டும் இல்ல, பாடவும் செய்யணும். அதே மாதிரி தமிழ் படங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம், நிறைய காமெடியா நிறைய டைலாக்ஸ் இருக்கும். நம்ம வடிவேலு சார் இருக்காங்க, நிறைய காமெடி டைலாக்ஸ் எல்லாம் கொடுப்போம். எப்பா கிளம்பிருச்சுப்பா கிளம்பிருச்சுப்பா இது மாதிரி எல்லாம் சொல்லி அவங்கள டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுவோம். நிக்கல் கயா யார் நிக்கல் கயா யார், அது மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுனா எங்களுக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி, ரிஸ்க் என்ன முஜே ரஸ்க் கானே ஜெய்சா ஹை, இந்த மாதிரி எல்லாம் காமெடியா ஜாலியா ஃபன்னா போகும். ஸோ அதே மாதிரி கார்ட்டூன்ஸ், ரைம்ஸ் இதெல்லாமே சப்டைட்டில்ஸ் இல்லாமயே நம்ம ஃபாலோ பண்ணிப்போம். ஸோ இதெல்லாம் வீடியோ போடுறதெல்லாம் சப்டைட்டில்ஸே போட மாட்டோம். கீழே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனோ தமிழ் டிரான்ஸ்லேஷனோ இருக்காது, வீடியோ பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒன் டு ஒன் இன்ட்ராக்ஷன் பண்ண சொல்லுவோம். அதாவது நீங்க கடைக்காரரு, நீங்க வந்து ஒரு கஸ்டமர், அப்போ ஹிந்தில எப்படி பேசுவீங்க? அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நீங்க ரெண்டு பேரும், அப்ப எப்படி பேசுவீங்க? ஸோ இதுல நேச்சுரலாவே அவங்களுக்கு கான்வர்சேஷன் பில்ட் பண்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி ஸ்டோரி ஏதாச்சும் ஒரு ரேண்டமா ஒரு ஸ்டோரி படிக்க சொல்லுவோம். படிச்சுட்டு இதோட கதையை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி கனெக்ஷன் கேம்ஸ் இருக்கு, ஜம்பிள்டு வேர்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் பண்றோம். என்னன்னா ஒரு நிமிஷம் கொடுப்போம், டைமர் செட் பண்ணிடுவோம். ஒரு பதினஞ்சு சென்டென்சஸ் கொடுத்துருவோம். அறுபது செகண்ட்ஸ்ல அவங்களுக்கு அந்த பதினஞ்சு சென்டென்ஸும் படிக்கணும். ஸோ இதனால அவங்க கான்சென்ட்ரேட்டும் பண்ணுவாங்க, மிஸ்டேக் இல்லாமையும் படிக்கணும், டைம் மேனேஜ்மெண்ட்டும் இருக்கும். ஸோ இதெல்லாம் பூஸ்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம மல்டிப்புளா பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ வந்து நல்ல விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அதை ஈஸியாக கன்வே பண்ணுறதுக்காக சில இந்த மாதிரி பாடல் வரிகளாவோ அல்லது காமெடியாவோ அதை சொல்லும்போது ரொம்ப ஈஸியாகவே கன்வே ஆகும் அப்படின்றதுக்காக ஒரு யூனிக்னஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. உண்மையாகவே இது பாராட்ட வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய அகாடமியில் நானும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களை நான் எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, அல்லது எனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஸோ ஹிந்தில வந்து எனக்கு குவாலிஃபிகேஷன் வேணுமா அப்படின்னா ரொம்ப பேசிக், உங்களுக்கு எந்த குவாலிஃபிகேஷனும் வேண்டாம். மினிமம் ஒரு நாலு இயர்ஸ்ல இருந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு மேக்சிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாது, யாரு வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா இங்க நிறைய பெனிஃபிட் ஆனது தாய்மார்கள் தான். ஸோ அவங்க தான் ஹோம் மேக்கரா இருந்து பிளஸ் ஃபோர் இயர்ஸ் இந்த கோர்ஸ் எல்லாம் முடிச்சு அவங்களும் பிரச்சாரக் ஆயிருக்காங்க. அவங்களுமே அகாடமி வச்சிருக்காங்க. ஈவன் ஹிந்தி டீச்சர்ஸாவும் போயிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்க ஒரு நாலரை வருஷம் நீங்க படித்த கையோட வேலை அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இங்க உண்மையாவே அது நடக்கும். இது நீங்க கண் கூட பார்க்கலாம். படித்த கையோட நீங்க வேலையை பண்ணலாம். ஒருவேளை நீங்க எயிட்டீன் பிளஸ் இயர்ஸா இருந்தீங்கன்னா. நம்ம அகாடமில ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எடி point academy at Gmail dot com என்ற இமெயில் ஐடிக்கு நீங்க உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை சென்ட் பண்ணலாம்.
ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போது ஹிந்தி அகாடமியில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ நாளில் ஒரு ஆளால் ஹிந்தி கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க?
ஓகே, ஹிந்தி பேசக்கூடிய ஒரு ஆளா இருந்து, அதாவது பேசணும், எனக்கு பேச மட்டும் கத்துக்கணும்னு சில பேர் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு கான்பிடன்ஸ் பில்ட் ஆகிறதுக்கு நமக்கு மினிமம் ஒரு four months, three to four மந்த்ஸ்ல நம்ம பேசுறதுக்கு பேசிக்கான எல்லா விஷயங்களும் நம்ம பேசுறதுக்கு கத்துக்கலாம். அதே மாதிரி எழுத கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சு ஆகும். ஒரு டூ மந்த்ஸ்ல உங்களால பேசிக் உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், ஏன்னா நாலு நாலு ப்ரொனன்சியேஷன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ப்ரொனன்சியேஷனை சரி பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு ரெண்டு மாசமாச்சு தேவைப்படும். அதுக்கப்புறம் அவங்களால எது வேணாலும் படிக்க முடியும். ஸோ அந்த டியூரேஷனுக்குள்ள நம்மளால எஸ் பண்ண முடியும் கண்டிப்பா.
இப்போ ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நார்மலாக நீங்கள் சொல்ல நினைக்கிற ஆலோசனைகள், தகவல்கள்னால் என்னவா இருக்கும் மேம்?
ஓகே, ஸோ டெய்லி நீங்க வந்து ஹிந்தியோட கனெக்டடா இருக்கணும். அதாவது ஒரு காமெடி ஷோ பார்க்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சீரியல் எடுத்தீங்கன்னா அதை தொடரும் போடுவான், அடுத்த நாளும் வரும். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸா ஒரு சீரியல் பார்க்கலாம், நியூஸ் கேட்கலாம். அதே மாதிரி பாடல்கள் எல்லாம் ரொம்ப ரசிச்சு கேட்கறாங்க இல்லையா? ஸோ பாடல்கள் எல்லாம் கேட்டு இது இது மாதிரி எதுல வேணாலும் நம்ம கேட்டு நம்ம ஹிந்தி கத்துக்கலாம். ஸோ இதுல பேசிக்கா என்னன்னா கேட்கறது தான், காது செவி வழி கல்விதான் ஹிந்தி. அதாவது ப்ரனன்சியேஷன் நீங்க நல்லா கொண்டு வந்துட்டாலே ஹிந்தி ஹிந்தி படிக்கிறது பேசுறது ரொம்ப ரொம்ப easy. நிறைய பேர் வந்து பாடல்கள்ல எப்படி நான் கத்துக்கிறது, ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேசரியா தேரா இஷ்க் ஹே பியா இந்த மாதிரி பாட்டு பாடுறாங்க, ஆனா அதுக்கு மீனிங் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க ஒரு தடவை கூகுள்லயோ இல்ல எதுலயோ ஒரு தடவை நீங்க சர்ச் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு தடவை அந்த பாடலுடைய டிரான்ஸ்லேஷன் படிச்சுட்டீங்கன்னா, அடுத்த தடவை நீங்க கேட்கும் போது மீனிங்கோட கேட்க ஆரம்பிப்பீங்க. அப்போ இந்த வேர்டுக்கு இதுதான் மீனிங்கிறது சென்ஸ் சென்ஸோட நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க. சோ இப்படி எல்லாம் நீங்க கத்துக்கலாம்.
Okay ma'am, super ma'am. So வந்து நம்ம கேட்டு கேட்டு அந்த ஆர்வத்தோடு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஹிந்தியை யார் வேணும்னாலும் கற்றுக்கலாம் இல்லையா?
ஓ ஓகே மேம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஹிந்தி கிளாஸ் நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு சுய தொழில் அப்படின்னு சொல்லலாம் அது. ஸோ உங்களை மாதிரியே ஒவ்வொரு பெண்களுக்குமே ஏதோ ஒரு தொழில் இருக்கணும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அந்த வகையில் சுய தொழில் அப்படின்றது ஒவ்வொரு பெண்களுக்குமே எந்த அளவுக்கு அவசியம் நீங்கள் சொல்லுவீங்க?
சுய தொழில் பெண்கள் மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அது ரொம்ப முக்கியம். ஆனா பெண்களுக்கு என்ன அது கொடுக்குதுன்னா செல்ஃப் வர்த், உங்களுக்கான வர்த் நீங்க புரிஞ்சுப்பீங்க. அண்ட் உங்களுக்கான ஐடென்டிட்டியை நீங்க கிரியேட் பண்ணுவீங்க. புதுசா நீங்க ஏதாச்சும் ஒ- ஒண்ணு சொசைட்டில கிரியேட் பண்ணி கான்ட்ரிபியூட் பண்றீங்க. சோ சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கான மன நிம்மதி, உங்களுக்கான டெசிஷன் மேக்கிங், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. நீங்க டிசைட் பண்ணி ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணி நீங்க ஒரு கிரியேட்டிவா பண்றீங்க, ஒரு கிரியேட்டிவா சொசைட்டிய கிரியேட் பண்றீங்க. சோ அதனால பெண்களே, நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்த ஹாப்பியா மனசால அஹ் சந்தோஷமா கன்சிஸ்டன்டா பண்ணாலே போதும். அஹ் இதெல்லாம் தானா வந்துரும். பின்னாடி எல்லாமே தானா வரும். நீங்க பண்ணா மட்டும் போதும், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும்.
Super ma'am. So ஒரு ஸ்டெப் எடுத்தோம் அப்படின்னாலே அடுத்தடுத்த ஸ்டெப் நம்மளால் போக முடியும் இல்லையா? இதை தாண்டி இப்போ நீங்கள் ஹிந்தி அகாடமி நடத்திட்டு இருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் ஏதாவது எனக்கு மறக்க முடியாத தருணங்கள் இது இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த பணியில வந்து நான் நினைக்கிற மகிழ்ச்சியான தருணங்கள் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏர்போர்ட்ல ஹிந்திலேயே பேசி போர்டிங் பாஸ் எல்லாமே வாங்கிட்டு ஜெய்ப்பூர் ராஜஸ்தான் அவங்க ஃபேமிலிக்கே ஃபேமிலியே கூட்டிட்டு போய் சுத்தி காமிச்சிருக்காரு. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்தது. அண்ட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸே ஹிந்தி அகாடமிய தனியா எடுத்து ரன் பண்ணி அவங்க சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, ஷைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் கான்வெகேஷன்ஸ் வாங்கியிருந்த தருணங்கள், இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்தது. அண்ட் இதே மாதிரி இன்னொரு தருணம், ஒரு கடையில ஒரு வட இந்திய வட இந்தியர் வந்து ஒரு ஷாப் கீப்பர் கிட்ட அஹ், ஏதோ ஒரு மிளகாய் தூளை வந்து ஹிந்தில கேட்டுட்டு இருக்காரு, இதெல்லாம் வேணும் அப்படின்னு. ஸோ கடைக்காரருக்கு புரியவே இல்லை என்ன சொல்ல வராரு அப்படின்னு. அப்போ என்னோட ஸ்டூடெண்ட் வந்து அந்த அவர் சொன்ன எல்லா பொருட்களையும் எடுத்து அந் கொடுத்து அந்த கடைக்காரருக்கும் விளக்கி ஆஹ் அந்த பொருளை கொடுத்து கொடுத்துட்டு வந்தாரு. அது அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மேம் இதுதான் மேம் சக்சஸ்ன்னு நினைக்கிறேன், அவர்கிட்டயும் பேசினா பிளஸ் அந்த பொருள் எல்லாம் எடுத்து கொடுத்தான். சோ எனக்கு வந்து நல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவங்க அம்மா ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. சோ ஹிந்தி teacher ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு தேடி வந்திருக்கு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சோ இது எல்லாமே எனக்கு மறக்க முடியாத தருணங்கள்.
Okay ma'am, super ma'am. So இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த தொழிலில் நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸையும் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் கிராஸ் பண்ணி வரதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸும் இருக்கும். ஸோ வேலை இருக்குது, வீடு இருக்குது, ஃபேமிலி இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படிங்கிறப்போ எல்லாத்தையுமே எப்படி ஹேண்டில் பண்ணி கிராஸ் பண்ணி வந்தீங்க மேம்?
வீட்டு வேலைகள்னு பார்த்தா என்னோட மாமியார், கணவர் இவரோட ஒத்துழைப்பு இல்லாம கண்டிப்பா இது சாத்தியமே இல்லை. ஏன்னா என்னோட டைமிங்ஸே ஈவினிங் டைம்ஸ் ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா டின்னர் பண்ற வேலை அந்த மாதிரி வந்து கண்டிப்பா சப்போர்ட்டிவான ஃபேமிலி உங்களுக்கு இருந்தா உங்களால எதையுமே சாதிக்கலாம். ஸோ என்னோட பணியில நான் சக்சீட் ஆயிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்னோட ஃபேமிலி தான் காரணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஃபேமிலியை டேக் கேர் பண்ணிக்கிறனாலதான் என்னால பிசினஸ்ல ஷைன் பண்ண முடியுது.
ஸோ இதை தாண்டி இதுவரையும் உங்களுடைய ஹிந்தி அகாடமி சார்ந்தும் ஒரு ஆள் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நல்ல நல்ல நிறைய விழிப்புணர்வு விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போது adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு விமனா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இந்த தருணத்துல வந்து நான் எலன் ஜான்சன் செர்லீஃப் உடைய அஹ், ஞாபகம் பண்ணிக்கிறேன். அவங்க வந்து லைபீரியாவுடைய முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அமெரி ஆப்பிரிக்காவுடைய முதல் பெண் பெண் அரச தலைவர். ஸோ இவர் வந்து கூறிய வரிகள் எனக்கு எப்பவுமே ஞாபகம் இருக்கும். If your dreams don't scare you, they are too small. If your dreams don't scare you, they are too small. அதாவது உங்களுடைய கனவுகள் உங்களை பயமுறுத்தலைன்னா அவை ரொம்ப சிறியவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே எல்லா பெண்களும் தைரியமா கால் எடுத்து வைங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயமா இருக்கு.
Super ma'am. So இப்போ அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் ஃபைனலாக என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எனக்கு வாய்ப்பு கொடுத்த அதிரை பண்பலைக்கு ரொம்ப ரொம்ப மனதார நன்றியை சொல்லிக்கிறேன். அண்ட் என் அகாடமியின் வெற்றி கதையை கேட்டு ஆதரவு அளித்த அதிரை நேயர்களுக்கும் நன்றி. என் வெற்றி கதை உங்களுக்கு ஒரு சிறு தூண்டுகோலாக இருந்தா கூட அதுக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவை வழங்குங்க. Thank you.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த ஹிந்தி மொழி பற்றியும் நிறைய பெண்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை பற்றியும் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்ட ஹிந்தி பிரச்சாரக் மோனிகா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இதே போல டெய்லியும் காலையில செவன் தேர்ட்டிக்கு டியூன் பண்ண கண்டிப்பா மறந்துடாதீங்க. இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.